எல்லாருமே rava dosa சாப்பிட்ருப்போம். ஆனால் இது மாதிரி ஒரு rava dosa இது வரைக்கும் யாருமே செஞ்சுருக்க மாட்டீங்க, சாப்பிட்ருக்கவும் மாட்டீங்க. ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த rava dosa செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமே ஆகும். அவ்வளோ ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நல்ல ஒரு வாசமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிடவே மாட்டேன்னு சொன்னாங்கன்னா இது போல் செஞ்சு கொடுங்க. ரவை சாப்பிடாத குழந்தைங்கள்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம dosa ரெடி பண்ணிக்கலாம். dosa மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் எந்த பொருளை வச்சு அளப்பீங்களோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் அளந்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்திருக்கேன். காஞ்ச பட்டாணி இல்லைங்க, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் பாருங்கள், அந்த பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் ஒரு 6, பூண்டு குட்டி குட்டியாக இருக்கிற சின்ன பல் பூண்டு வந்து ஒரு 10, 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மிளகாய் வந்து நான் 6 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மி பண்ணி சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கைப்பிடி நிறையா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் dosa வந்து நல்ல மணமாக இருக்கும். நல்லா ஒரு கைப்பிடி நிறைய எடுத்துக்கோங்க. அந்த தண்டோடவே சேர்த்துக்கோங்க. தண்டை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ இதில் வந்து கரெக்டாக 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு 1 கப் தான் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக தான் அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். மாவு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து 1.25 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. ஏற்கனவே 1 கப் சேர்த்துருந்தேன். 1/4 கப் அளவுக்கு யூஸ் பண்ணி நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பவுலுக்கு மாவை மாற்றிக்கலாம். மாவை பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் ஒரு தடவை கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 ட்ராப் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்தோம்னா ரவையை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊற வைக்க போகிறோம். அப்போ வந்து ரவை ஊறுறதுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். அதனால தான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் இதை ஊற வைங்க. ரவை நல்லா ஊறி வரட்டும். ரவை ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ரவை வந்து நல்லா ஊறட்டும். மூடி சேர்த்து ஊற வச்சுருங்க. சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து வீட்டில் நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து கருப்பு உளுந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உளுந்து வந்து இப்போ கருகிடாமல் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. அதே போல் கருப்பு உளுந்து இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து வந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் சின்ன சைஸில் சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நான் வந்து ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி துண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. புளி வந்து ரொம்ப சின்னதாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம். நான் வீடியோவில் காட்டுற அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வந்து மசியணும் குழையணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வதங்கினாவே போதும். இதுக்கு மேலே வதக்க தேவையில்லை. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை கைப்பிடி நிறையா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். பச்சை சேர்த்து அரைக்கிறதுனால நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை லைட்டாக கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். அதே போல் நீங்கள் கொத்தமல்லி இலையை வதக்கி அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். ஆனால் இது போல் அரைக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லா இருக்கும். இப்போ சட்னியை நான் பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் ரொம்ப அதிகமாக தண்ணியாக வச்சிங்க அப்படின்னா தாளிக்கும் போது கொஞ்சமாக கொதிக்க வச்சு இறக்கிடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பேன் ஹீட் பண்ணி அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, தாளிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு வந்து கருக விட்டுறாதீங்க. கடுகு நல்லா பொரிச்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு 3-4 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். கருகிடுச்சு அப்படின்னா நம்ம சட்னியில் தொட்டு சாப்பிடும்போது அந்த கடுகு சீரகம் எல்லாம் கசப்பு தன்மையாக இருக்கும். அதனால் கருகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு, சட்னியில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, பஜ்ஜி, வடை இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அவ்வளோதான், சட்னி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே வந்து ரவையை நம்ம ஊற வச்சுருந்தோம் பாருங்க, அது நல்லாவே ஊறி வந்துருச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். உங்ககிட்ட பேக்கிங் சோடா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக ஈனோ கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பேக்கிங் சோடா, ஈனோ இதெல்லாம் இல்லாமல் கூட செய்யலாம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இங்கே தோசைக்கெல்லாம் நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கோங்க தோசைக்கல்ல. இப்போ ஒரு குழிக்கரண்டி நிறைய நான் மாவு எடுத்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப திரட்டி விடாதீங்க, லைட்டாக மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நம்ம கல் தோசையெல்லாம் ஊற்றுவோம் பாருங்க, அதே போல் இப்போ ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா அழகாக ஓட்டை ஓட்டையாக வரும் தோசை, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மூடி சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. குக் ஆகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது, 1லேருந்து 1.5 நிமிஷம் தான் ஆகும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஆப்ஷனல் தான். எண்ணெய் இல்லாமலும் இந்த தோசை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்படியே எடுத்து நீங்கள் சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அதே போல் திருப்பி போடணும்னு அவசியமும் இல்லை. நான் விரல் வச்சு காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை, பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. நான் தோசை கரண்டியை வச்சு கூட நான் காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. இப்போ அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கை வச்சாலே அப்படியே அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க, அப்படியே காட்டன் மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது நம்ம மெல்லவே தேவையில்லை, வாயில் வச்சாலே போதும், அப்படியே தொண்டையில் வழுக்கிக்கிட்டு போகும். அந்த அளவுக்கு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். அதே போல் நல்ல வாசனையாக இருக்கும். இது போல் ஹெல்த்தியான ரெசிபிஸ் எல்லாம் கண்டிப்பாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரவையை வச்சு எப்பொழுதும் உப்புமா கிச்சடின்னு செய்யாமல் இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. அதே போல் இந்த சட்னியும் ரொம்ப நல்லா இருக்கும். இது போல் நிறைய ரெசிபி வந்து நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ஃப்ரீ டைமில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த தோசையில் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் ஒரு கப் அளவுக்கு சேர்த்து கூட இந்த தோசை செய்யுங்க, ரொம்ப மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேணாம், நான் தோசையை பிரித்து காட்டுறேன் பாருங்கள். கையில் எடுக்கவே முடியல, வழுவழுன்னு இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த dosa recipe கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.